அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. கும்பம் பூரட்டாதி அதில் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுன்றத முதல்ல வீடியோ போடுறோம். 1/11/2025 மதியம் 2:47க்கு பூரட்டாதி ஆரம்பிக்கிறது. கும்பம் பூரட்டாதியாகவே ஆரம்பிக்கும். ஆனால் என்னென்னா அடுத்த நாள் காலையில் விடியும் போது அது மீனம் பூரட்டாதியாக மாறிடுது. அதனால் முத்துக்குமார சுவாமி வர்றவங்க மதியானம் 2 மணி கட்டாயம் கோயில் நீக்கியிருக்கோம். நீங்கள் போய் 2:30 மணிக்கே போய் சாமி கும்பிட்டு 3 மணி 3:30க்குள்ளே சாமி கும்பிட்றலாம். சாமி கும்பிட்டு அப்படியே அங்கிருந்து நேராக நம்ம கோமரத்துக்கு வந்தீங்க அப்படின்னா கோமரத்தில் ஈவினிங் பூஜையை அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். முன்ன பொண்ணு டைம் ஆனாலும் பிரச்சனை இல்லை. ஒரு 6-7 மணி வரைக்கும் பூஜைகள் நடக்கும். திவ்யா நம்பர் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஸோ நான் உங்களுக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கோபூஜை கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. அருமையான ஐப்பசி மாதம். ஸோ அந்த ஐப்பசி மாதத்தில் பெண் சாபம் நீங்குவதற்கு ஒரு அருமையான ஒரு நாள் இந்த கும்பம் பூரட்டாதி. முத்துக்குமார் சாமி போகிறவங்களும் சரி, நம்ம கோமரத்துக்கு வர்றவங்களும் சரி, அன்னைக்கு 1ஆம் தேதி மதியானத்துலேருந்து இரவுக்குள்ளே நீங்கள் வந்து சாமி கும்பிட்றது பெட்டர். ஏன்னா 2ஆம் தேதி காலை அது மீனம் பூரட்டாதியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.